நம்ம லட்சுமி பாட்டியை பார்க்க வந்துட்டோம். ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக தான் உதவ வந்திருக்கோம். பாட்டி நல்லா தூக்கத்தில் இருக்காங்க. எப்படி எழுப்புறதுன்னு தெரியலையே. என்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா பாட்டி? சரி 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 சரி. பாட்டிக்கு வந்துட்டு இந்த மாதம் 15ஆம் தேதி ஆயிடுச்சு. சாப்பாடு செலவுக்கு மறுபடியும் ஒரு மாதம் நம்ம கட்டணும். 5400 வருது. இந்த மாதம் ஒரு மாதம் சாப்பாடு செலவை ஆஸ்திரேலியா சகோதரி தான் ஏற்றுக்கிட்டாங்க. Thank you sis. சகோதரி கொடுத்த 10,000த்தில் நம்ம லட்சுமி பாட்டிக்கு 5,000மும் சரஸ்வதி அக்காவுக்கு 5,000மும் நம்ம கொடுத்து உதவ போகிறோம். வாட்டர் பாட்டிலு பாட்டிக்கு ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்தோம், நைட்டு தூக்கத்தில் பக்கத்துலேயே வச்சுக்கிறதுக்காக. அவங்க பேர் லாவண்யா. ஆமா. பாட்டியோட ஆதார் கார்டு வாங்கி பார்க்குறப்போ 94 வயசு ஆகுது. 94 நடந்துட்டு இருக்கு. ஆஸ்திரேலியா பாட்டி, வெளிநாடு. வெளிநாடு. ஆமா, இது ஃப்ளைட்ல தான், ஏரோப்ளேன் இருக்குல்ல, வானத்துல பறக்குல்ல, அதுல தான் போய் பார்க்க முடியும். ஆமா, பஸ்ல எல்லாம் போக முடியாது. ஆமா ஆமா, நம்ம எங்க போக போறோம் அப்படிங்கிறாங்க. சிஸ்டர், பாட்டிக்கு யாரும் இல்லை, இந்த வீடு மட்டும்தான். இது வந்து ஹைவேல இருக்குது. இதுவுமே சொந்த இடம் கிடையாது. பக்கத்தில் ஒரு பால் அடைஞ்ச கிணறு. கணவரும் இறந்துட்டாங்க, 2 பிள்ளைங்களும் இறந்துட்டாங்க. பாட்டிக்கு யாருமே கிடையாது. இந்த குடிசையில் தான் பாட்டி இருக்கிறாங்க. பாட்டி வந்து தர்மம் எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நிறைய பேர் ரோட்டில் போகும்போது திட்ட ஆரம்பிச்சிட்டாங்களாம், வண்டிக்குள்ளே விழுந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த பாட்டிக்கு உதவுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு நேரத்தில் நல்லா வாழ்ந்த பாட்டி அப்படின்னு. பாட்டியோட சாப்பாட்டு ஒரு மாத செலவை ஆஸ்திரேலியா சகோதரி ஏற்றுக்கிட்டாங்க. பாட்டி வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு உதவி இருக்கிறாங்க.
ஆமாங்க.
உங்க சாப்பாட்டு ஒரு மாச சாப்பாட்டு செலவுக்காக 5,000 உதவி இருக்கிறாங்க.
96 வயசு.
96ஆ? ஆமா, ஆதார் கார்டு படி பார்த்தா 94 வருது. ஆமா, ஆதார் கடியில. சரி, சாரி, ஆதார் கார்டுல பார்க்கும்போது.
பிள்ளையோட புருஷனோட வயசுக்கு நல்லா இருக்கணும்.
ரொம்ப நன்றி பாட்டி. அவங்க தான் சாப்பாட்டுக்கு உதவி இருக்கிறாங்க.
சரி, நல்லா இருக்கும், 100 வயசுக்கு நல்லா இருக்கும்.
எல்லாரும் 100 வயசுக்கு நல்லா இருக்கணுமா? நன்றி பாட்டி, நன்றி பாட்டி.
கொஞ்சம் இல்லைங்க, அழகா நல்லா.
இருக்கவங்க நம்ம சொந்தக்காரங்க ஒரு 5 பைசா கூட கொடுக்க மாட்டாங்க சாமி. நீங்கள் உதவி செய்கிறீங்க, எனக்கு சந்தோஷம்.
சொந்தக்காரங்க 5 பைசா கொடுக்க மாட்டாங்க. பாட்டி சொல்றாங்க பாருங்களேன், சொந்தக்காரங்க 5 பைசா கொடுக்க மாட்டாங்க, எங்கேயோ இருந்து உதவுறாங்க அப்படிங்கிறாங்க.
சந்தோஷம். நாங்கள்
நிம்மதியா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க சிஸ்டர். இந்த 1 மந்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம என்ன பாட்டி கேட்குறாங்களோ கொடுக்க சொல்லிட்டோம். எக்ஸ்ட்ரா வந்தா கூட நாங்க வந்துட்டு அடுத்த டைம் வரப்ப பே பண்ணிக்கிறோம்ட்டோம். பாட்டிக்கு டீ சாப்பாடு எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. பாட்டியால நடக்க முடியாது. அதான் ஒரு மன
நடக்க முடியாது. நடக்காம குனிஞ்சி குனிஞ்சே நடக்கணும்.
குனிஞ்சேதான் போவாங்க. அதுக்கு போறவங்க வரவங்க எல்லாம் சத்தம் போட்டு போவாங்க.
நடக்க முடியாது. ஆமாங்க. இப்போ தண்ணி நல்லா என்னன்னா அந்த வீட்டுக்காக ரெண்டு குடம் கொண்டாந்து வச்சிருவாங்க. அப்புறம் அந்த தண்ணிக்கு என்பது ஒரு 3 பேர் வாங்கி வச்சுக்குவேன். செலவுக்கு போகும்போது
100 ரூபாய் 3 கேனு
3 பேர் 80 ரூபா வாங்கிக்குவாங்க.
80 ரூபா வாங்கிக்கிறாங்க.
ம்.
சூப்பர் பாட்டி, பரவாயில்ல. 80 ரூபானா பரவாயில்ல. குடிக்கிற தண்ணி can water சொல்றாங்க பாட்டி.
ஆமாம் ஆமாம். வாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாங்க. அதான் நல்லா இருந்து சாமி. நல்லா சந்தோஷமா நீங்கள் நான் சந்தோஷமா இருக்கேன். நீங்கள் எனக்கு சந்தோஷமா இருங்க.
சரி பாட்டி, அமௌண்ட் கட்டியாச்சு, வாங்கி சாப்பிட்டுக்கோங்க.
ஆ
அடுத்த மாசம் மறுபடியும் 15ஆம் தேதி வந்துருவேன்.
ஆ ஆ
இது வந்து 6வது மாசம் 15ஆம் தேதி இப்ப கட்டியிருக்கிறோம்.
ஆ
இன்னும் 7வது மாசம் நான் 15ஆம் தேதி வந்து கரெக்டா அமௌண்ட் கட்டிடுவேன்.
ஆ
என்ன வேணுமோ சாப்பிட்டுக்கோங்க. சாப்பாட்டுல மட்டும் குறையே வைக்க கூடாது, சரிங்களா?
ஆ.
வருத்தப்படாதீங்க. எதுவா இருந்தாலும் அந்த கடைக்காரங்க கிட்ட சொல்லி என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. என் நம்பர் கொடுத்துருக்குறேன், ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறேன்.
நம்பர் கொடுத்துருக்கீங்க, நம்பர் கொடுத்துருவா?
நம்பர் கொடுத்துருக்கேன். உங்ககிட்டயும் ஒரு அட்டையில எழுதி கொடுத்துட்டு போறேன்.
ஆ ம் ம்.
அந்த டீ கடையில என் நம்பர் கொடுத்துருக்குறேன். நான் பாட்டியை விட்டு கிளம்புறேன். கடவுள் நிறைய நிறைய உங்க குடும்பத்துக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கணும். நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நீங்க பண்ற அனைத்து உதவிகளுமே அவ்வளோ பெருசு.
ஆமாம். வாங்க தாத்தா.
எவ்வளோ அழகு சிரிப்பு. நிம்மதியா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ரொம்ப நன்றி sis. Thank you, thank you so much. Saraswathi அக்கா,
ம்.
என்ன சிரிப்பே இல்லை?
அது இப்போ தாங்க சோறு ஊட்டி விடலான்னு எடுத்து உட்கார வச்சு ஊட்டி விட்டேன். ஊட்டி விட முடியல, ரெண்டு பண்ணு தான் ஊட்டி விட்டேன்.
நம்ம சரஸ்வதி அக்கா பார்க்க வந்துட்டோம். ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக நம்ம உதவ வந்திருக்கிறோம். சகோதரி 5000 5000 கொடுத்து உதவி இருக்கிறாங்க. ஒரு மாடு வச்சுருக்கிறாங்க. அந்த மாட்டுக்கு புல்லு அறுக்க போயிருக்கிறாங்க. அம்மா அப்பா மட்டும்தான் வீட்டில் இருக்காங்க. அந்த ஒரே ஒரு ரூம் தான்.
இதுவுமே ரெண்ட்டு தான். இதில் தான் துணியெல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. அந்த வீட்டில் ஒருத்தங்க இருக்கிறாங்க, வேறு ஒருத்தங்க தான். மொத்தமே எங்களோட வீடு.
அப்போ வெளிநாட்டிலேருந்து ஆஸ்திரேலியா சகோதரி தான் உதவி இருக்கிறாங்க. அக்காவுக்கு நிறைய முறை உதவி இருக்கிறாங்க. அவங்க பேர் லாவண்யா. 5000 ரூபாய் கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
சரி லாவண்யா, நீங்கள் நல்லா இருங்கம்மா. குழந்தை குஞ்சோட நல்லா சந்தோஷமாக நோய் நொடி இல்லாத நல்லா மகராசி இரும்மா. லாவண்யா, சொந்த பந்தம் கூட எங்களுக்கு உதவி செய்கிறதில்ல சாமி. நீங்கள் எங்கேயோ இருந்து எங்களுக்கு உதவி செய்கிறீங்க. மகராசி நல்லா இருங்கம்மா.
அக்காவுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, யூட்ரஸ் கர்ப்பப்பை வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணியுமே இன்னும் ப்ளீடிங் போயிட்டு இருக்கு. அந்த டேப்லெட் போட்டால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்துட்டு ப்ளீடிங் ஸ்டாப் ஆகுது. இல்லாட்டி வந்து அன்கண்ட்ரோலாக போயிட்டுருக்கு. ரொம்ப வீக் ஆயிட்டாங்க.
கொஞ்சம் வர வர கொஞ்சம் இந்த சண்டுக்கு ஒரு ரிஸ்க்கு வந்துடுதும்மா. அது இல்லைன்னா ஓரளவுக்கு சாப்பாடு நாக்கு வந்து வளர்ச்சி இல்லைங்க ஆரம்பத்திலேயே. அதனால முழுங்க முடியலைங்க.
சாப்பாடும் முழுங்க முடியல.
நாக்கு வெளியே தள்ளு, விரல்ல இப்படி உள்ள தள்ளி தள்ளி விட்டாதான் சோறு ஊட்டுவோம்.
இப்போ 32 வயசு ஆயிடுச்சா?
ஏன் 34 ஆகுதுங்க.
34.
34 வருஷம்.
34.
ஆமாம்
89ல பிறந்தாங்களோ?
ஆமாம் ஆமாங்க.
89.
ம்.
சரி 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 சரி.
லாவண்யா, நல்ல மனசு உதவி, நல்ல மனசுக்கு நன்றிம்மா. எங்களுக்கு மருந்து கிருந்து வாங்குறதுக்கு காசு இல்லாத இருந்தம்மா. நீங்கள் தான் உதவி செஞ்சீங்க.
ஆமாம், ரொம்ப எமர்ஜென்சி.
நல்லதும்மா.
சுத்தமாக டேப்லெட் முடிஞ்சிருச்சு. அதனால தான் இம்மீடியட்டாக வந்துட்டோம். Australia sis thank you. Saraswathi அக்கா, என்ன சிரிப்பே இல்லை கொஞ்சம் கூட.
என்ன என்ன சாமிடா அக்கா அண்ணே அக்கா இங்க வேற, இங்க இந்த பக்கம் இங்க பாரு.
காசுன்னு சொல்லுங்கப்பா.
சாப்பாடு கண்ணு வெண்டைக்காய் இருந்து குழம்பு வச்சுங்க.
வெண்டைக்காய் குழம்பு வச்சுட்டு அடுப்பில் தான் சமைக்கிறாங்க.
வெண்டைக்காய் அப்படியே வறுத்து வச்சுட்டு.
இந்த விறகு அடுப்பில் தான், கேஸ் எல்லாம் இல்லை.
ஆமாங்க
இதுதான் மொத்த ரூமே இதான். அந்த குக்கரில் சாப்பாடு வச்சுருக்காங்க போல இருக்கு. அந்த சட்டியில் குழம்பு இருக்கு.
ஆமாம்
இப்படிதான் எல்லாம் தொங்க விட்டு இப்படிதான் இருக்கிறாங்க. லைஃப் நிச்சயமா மாறும். அவங்களும் ஏதோ ஏதோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. ஆஸ்பத்திரி செலவு உங்களுக்கு நிறைய இழுத்துருதானப்பா.
ஆமாங்க.
திடீர்னு ஒரு ஃபிக்ஸ் வந்துட்டா உடனே கூட்டிட்டு போனா 5000 ரூபாய், 5000 இந்த மாதிரி ஆயிடுது. காருக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு, அதுக்கு இதுக்குன்னு
நாம் வந்து கணக்கு போட்டு வந்து இருக்கவே முடியாதுங்க. அது கடவுளுடைய செயல். எப்படியா நீ காலகட்டத்துக்கு எப்படி நடக்குதுன்னு தெரியாது. ஏதோ நாம் இருக்க வரைக்கும் நாம் பார்க்குறோம். சீரழிவு தான் எம்மாளுக்கு வந்து பெத்தத்துலேருந்தே இப்போ சிரமந்தான், படாத பாடு பட்டு.
தூக்கி எல்லாம் பண்ணி, ஐயோ அதை விட என்ன கொடுமைன்னா அந்த பேடெல்லாம் ஒவ்வொரு மந்த்தும் மாற்றும் போது அது ரொம்ப கஷ்டம்.
ஆமாங்க.
அவங்க தான்
ஓ, அது இப்போ பாருங்க, நல்ல முறையாக சாப்பிட மாட்டேங்குது.
சாப்பாடு சுத்தமா இறங்கல. மட்டும் நல்லா தெளிவா தெரியுது. எதையோ இப்ப நான் வந்ததுல இருந்து தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்கள தான் தேடுறாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா மட்டும் நல்லா அடையாளம் தெரியுது என்னப்பா? சின்ன வயசுல இருந்து அந்த தூக்கி வளர்த்தது நலையா என்னன்னு தெரியல. அவங்க பக்கத்துல வந்தாலே சிரிப்பாங்க. ஆனா எந்த நேரமும் கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்கல்லப்பா.
ஆமாங்க, அதெல்லாம் குறையில்லாத பண்ற அம்மா சலுப்பே படுறதில்ல.
சலுப்பே படுறதில்ல.
யாருமே வச்சிருக்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பக்கம் எல்லாம் இருக்கிறாங்க.
நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன்ப்பா.
ஊனமுற்ற குழந்தை இருக்குது.
ஆனா உங்களை மாதிரி இந்த அளவுக்கு
எங்க பிள்ளையாட இப்போ பாருங்க, அந்த சண்டு வந்து காலு கையெல்லாம் பாருங்க, நைட்டில் வந்து கண்ணு புரிக்குது.
ம் ம்
நைட்டில் வந்து ஒரு காலில் சுற்றி கொஞ்சம் இழுத்து கட்டி வச்சிடுவோம்.
ம் ம்
இல்லைன்னா காலை இப்படி மடக்கி மடக்கி வச்சா நரம்பெல்லாம் பிடிச்சிருச்சு.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் தான் ஒரு இதை பண்ணுறோங்க.
அம்மா சூப்பரா பாத்துக்கிறது என்னப்பா?
அதெல்லாம் கொஞ்சம் கூட
எதுக்குமே சலுப்பு பட மாட்டாங்க.
கவலை சலுப்பே பட மாட்டேன். பெத்த குழந்தை சலுப்பட்டு என்ன பண்ணுறது? சலுப்பே பட மாட்டேன்.
ஆஸ்திரேலியா சிஸ், ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் பார்த்துட்டு இருப்பாரு. நீங்கள் பண்ணுற அனைத்து நல்ல விஷயங்களையும் கடவுள் பார்த்துட்டு இருப்பாரு. உங்களோட உதவி மிகப்பெரிய ஒரு உதவி. ஒவ்வொரு மாசமும் கொடுத்து வச்ச மாதிரி உதவுறது அது நிச்சயமா யாராலையும் முடியாது. 2.5 வருஷம் ஆயிடுச்சுப்பா. ஒருத்தங்க வெளிநாட்டுல இருந்து உதவி மற்றவங்களுக்கு போய் செய்யுங்கன்னு சொல்றது ஒரு 2 மாசம் செய்யலாம், 3 மாசம் செய்யலாம்.
ஆ
அப்படி கிடையாது. நம்மளுக்கு வந்து கரெக்டாக அந்த டேட்டு 13ஆம் தேதி ஆனா 10,000 ரூபாய் கொடுத்து 2.5 வருஷமா உதவிட்டு இருக்காங்க.
ஆ ம்
அது நிறைய இல்லாதவங்களுக்கு, தேவை உள்ளவங்களுக்கு போய் நம்ம சேர்த்துட்டு இருக்கோம்.
அவனி அம்மாளுக்கு நன்றி அம்மா. இந்த மாதிரி உதவி செய்கிறீங்க, உங்களுக்கு நன்றி அம்மா. மகராசியாக இருங்க.
ஆனா யார் இப்ப இந்த காலத்துல சொந்த பந்தமே யாருமே உதவ மாட்டாங்க.
ம் செய்ய மாட்டாங்க கண்ணு.
ஆனா எங்கேயோ இருந்து பாருங்க, கொடுத்து வச்ச மாதிரி
எங்கேயோ இருந்து எங்கேயோ நான் அவருக்கு வந்து உதவி செய்கிறேன்.
கடவுள் இன்னும் நிறைய பேருக்கு செய்யற ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்.
கடவுள் மாதிரி நல்லா மகராசியாக இருக்கணும்.
நாங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
ம்.
வகையில் அமௌண்ட் கொடுத்தாச்சு. அப்பா எதுவாக இருந்தாலும் கூப்பிடுங்க.
ஆ சரிங்க.
Thank you, thank you so much Australia sister. Saraswathi அக்கா பாய் பாய். என்ன சிரிப்பே இல்லை இன்னைக்கு.
இன்னைக்கு கொஞ்சம் சோர்ந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு காலையிலேருந்தே சிரிப்பாக, காலையிலேருந்தே அப்படித்தான்.
பாய், டாட்டா டாட்டா டாட்டா. சிரிப்பே இல்லை இன்னைக்கு.